DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நமக்கு அடிக்கடி வரக்கூடிய கெண்டைக்கால் சதை பிடிப்பு, அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கெண்டைக்காலுங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா, காலில் முட்டிக்கு கீழே அதனுடைய பின்பகுதியில் வரக்கூடிய கொஞ்சம் நடுவில், காலில் நடுவில் இருக்கிற ஒரு தடுமனான பகுதியை தான் நம்ம வந்து கெண்டைக்கால், அது கெண்டை மாதிரி இருக்கிறதுனால அது வந்து கெண்டைக்கால் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த மசில் வந்து ஒரு ச சடனாக வந்து அப்படி இப்படி இழுத்து பிடிச்சிக்கிறத தான் வந்து கெண்டைக்காலினுடைய ஒரு கிராம்புன்னு சொல்கிறோம். இதுக்கு அந்த லெக்கினுடைய கிரா கிராம்ப்னா என்ன? இழுத்து பிடிச்சிக்கிறது. நார்மலாக இல்லாமல் அப்படி சடனாக இழுத்து பிடி இழுத்து பிடிச்சின்னு அப்படி விட்டால் தானே, விடாமல் இருக்கிறதுக்கு அது அதுக்கு ரெண்டு மூணு நிமிஷம் ஆகுது அது விடுறதுக்கு. ஸோ இது எல்லாருமே வந்துட்டு ஒரு காலகட்டத்தில் நம்ம ஃபீல் பண்ணியிருப்போம் இந்த வலியை. ஏன் இதை சொல்கிறோன்னா, இந்த வலி வந்துட்டு ஒரு சின்ன பசங்களுக்கு பொதுவாக காணப்படுவதில்லை. யூஸ்வலாக ஆஃப்டர் ஃபார்ட்டி அப்படி தான் தெரியும். ஆனால் நாற்பதுக்கு முன்னால் சின்ன பசங்களுக்கு கூட தெரிஞ்சு தெரியுது தெரிஞ்சிருக்கு. என் பொண்ணு சொல்லியிருக்கா பன்னெண்டு வயசு பதிமூணு வயசுன்னு சொன்னால், அதுக்கு நீங்கள் முன்னால் கொஞ்சம் காரணத்தை நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா டீஹைட்ரேஷன் அப்படிங்கிறது தான் ஒரு காரணமாக இருக்கும். அப்படின்னா என்னென்னா, ஒன்று நிறைய வேர்க்கிற குழந்தையா இருக்கும், ஆர் எல்ஸ் இதுக்கு முன்னால் நிறைய பேதி, loose motion loose motion loose மோஷனாக போன குழந்தையாக இருக்கும். அல்லது பெண்களாக இருந்ததுன்னா நிறைய தீட்டு உதிரம் போனவங்களாக இருந்திருக்கும். அதாவது loss of blood, loss of fluid, அதுதான் நான் இப்போ சொல்ல வரேன். ஸோ இது எந்த ரூபத்துலையாவது நிறைய நிறைய வாந்தி எடுத்தவங்களாக இருக்கும். ஈவன் ப்ரெக்னென்ட் லேடிஸுக்கு ஹைப்பரெமிசிஸ் கிராவிடோரம்னு சொல்லுவாங்க. அது என்ன, ஒரு வாந்தி ஆன்னு எடுத்துகிட்டு திருப்பி வந்தோன்னே திருப்பி ஆன்னு எடுத்துகிட்டு எதுவுமே தண்ணி குடித்தா கூட நிற்காது. ஸோ அப்படியே ஒரு கண்டிஷன். இந்த மாதிரியான அதீதமாக வரக்கூடிய எல்லா இடங்கள்லையும் ஒன்று பிளட் லாஸ், இல்லைனாக்கா ஃப்ளூயிட் லாஸ், அந்த மாதிரி இருந்ததுன்னா கெண்டைக்கால் சதை கண்டிப்பாக பிடிச்சி இழுக்கும். ஓகேவா? அங்கே கெண்டைக்கால் இது வந்துட்டு எங்கள் ஏஜ் லேட் பெரியவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப குண்டாக இருந்தாலும் ரொம்ப அழுத்தி உட்காந்துட்டு இருந்தாலும் கெண்டைக்கால் சதை வலி வரும். அதனால நீங்கள் சேர்லேயே உட்காந்துருந்தா கூட காலை கொஞ்சம் இப்படி ஆட்டிகிட்டே இருங்க. இப்படி இப்படி செய்யலாம், இப்படி இப்படி செய்யலாம், இப்படி முன்னாலும் பின்னாலும் ஆட்டலாம். கொஞ்சம் ஒரு காலை தூக்கி மடக்கி இப்படி வச்சுட்டு கொஞ்சம் நீட்டணும், திருப்பி இந்த காலை மடக்கி வச்சுட்டு நீட்டணும், அப்படி பண்ணணும். குண்டாகிறவங்களுக்கு இந்த காலை தூக்கி மடக்கி வச்சுட்டு நான் சொன்னேனே, இப்படி அவங்க ட்ரை பண்ணும்போதே இழுத்து பிடிச்சிக்கும் டக்குன்னு, ஐயோயோ ஐயோயோன்னு கத்துவாங்க. ஸோ அதுவும் வந்துட்டு முடியாத கஷ்டம். ஸோ அதனால் அந்த பாதி கொஞ்சம் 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 மூவ்மெண்ட் பண்ணி தான் அதனுடைய ஆங்கிள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஆக்கணும். இது ரெண்டாவது விஷயம். இப்போ இது மூணுத்துக்குமே வந்துட்டு ஏன் இது நடக்குது அப்படின்னா, சின்னவங்கள உள்ளுக்குள்ளே ஃப்ளூயிட் வந்து குறையுதுன்னு நான் சொன்னேன். ரெண்டாவது பொட்டாசியம் வந்துட்டு குறைஞ்சிடும், சோடியம் வந்துட்டு குறைஞ்சிடும், மெக்னீஷியம்ன்றதும் குறைஞ்சிடுது. இந்த மூணும் குறைஞ்சிச்சுன்னா நரம்புக்கு நரம்புக்கு வேண்டியது அத்தனை தான். மூணு வந்து இம்பார்ட்டண்ட்டாக நான் ஏற்கனவே பழைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இந்த மூணும் நரம்புக்கு குறைஞ்சிச்சுன்னா பிடிச்சி அப்படியே கயிறு இழுக்கும். கயிறு என்ன இழுக்குதுன்னு சொன்னால் ஒவ்வொரு மசிலும் ஒரு பல்க் அப்படி வருது, அதுக்கு அது எல்லாத்தையும் இழுத்து பிடிச்சி ஒரு கட்டி ஒரு கயிறு மாதிரி வரும். இந்த கயிறு தான் எலும்போடு இணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த எலும்பு நீ வள வளைக்கணும்னு சொல்லி நீ இப்படி வளைச்சியான்னா அங்கே இழுக்கிறது யாருன்னா இந்த கயிறு தான் இழுக்கும். ஸோ இந்த கயிறுக்கு தான் இத்தனை மூணு விஷயமும் கம்மியாக இருக்கே, அப்போ எப்படி தன்னுடைய வேலை செய்யும்? அதனால இப்படி போனது அப்படியே நிற்குது. ஸோ இந்த கயிறு பிடிச்சி இழுக்கணும்னா அதுக்கு சோடியம், பொட்டாசியம், மெக்னீசியம் கண்டிப்பாக அதுக்கு வந்து அவசியம், அது இருந்திருக்கணும். போதிய அளவுக்கு அங்கே இல்லைனாக்கா இது வந்துட்டு அப்படியே நிற்கும். ஸோ அதனால தான் இது இதை வந்துட்டு second heart of the body அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஃபஸ்ட்டு அங்கே அப்படி தான். இதுக்கு இத்தனை ஐட்டமும் ஹார்ட்டுக்கு இல்லைன்னா அதுவும் அப்படியே நிற்கும். இது இத்தனை ஐட்டமும் இங்கே இல்லைன்னா இதுவும் இங்கே அப்படியே நிற்கும். ஸோ இங்கே என்னென்ன பம்ப் பண்ணி இங்கே அனுப்புதோ அதுதான் வந்து ஹார்ட்டுக்கு போயிட்டு சேரும். ஸோ இந்த பம்பிங்காக தான் நுனிவரில் நிற்கணும், கொஞ்சம் தூரம் எக்ஸசைஸ் பண்ணணும், கொஞ்சம் தூரம் ஓடணும் அப்படின்னுலாம் சொல்கிறது இது வந்து பம்பிங். ஆனால் இந்த பம்ப் பண்ணால் கூட இந்த பம்ப் பண்ணுறதுக்கே வந்து இந்த மூணு விட்டமின்ஸும் இருக்கணும். இந்த மூணு விட்டமின்ஸ் அங்கே சரியான அளவு இல்லைன்னாக்கா அதுக்கு பொட்டாசியம்னு சொல்லி ஹோமியோபதியில் இருக்கிற மருந்தும், மெக்னீஷியம்னு இருக்கிற ஹோமியோபதியில் இருக்கிற மருந்தும், மேக்பாஸ்ன்ற மருந்தும், இது எல்லாத்தையும் மூணுமே கலந்து டாக்டர் சரியான ரேஷியோவில் அவங்க கொடுத்தாங்கன்னா இந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் எளிதில் தீர்வு பெறலாம். நன்றி, வணக்கம்.